மனதை வலுவாக்கும் சிந்தனைகளே மனித வாழ்க்கையை வளமாக்கும் சிந்தனைகள். அப்படிப்பட்ட அற்புதமான சிந்தனைகளை பார்க்கலாம். மனமுடைந்து சிந்தும் கண்ணீர் துளிகளுக்கு மதிப்பு மிக அதிகம். அதை மனிதர்களிடம் காட்டுவதை விட நீ வணங்கும் இறைவனிடம் காட்டிவிடு. கடவுளை நேரில் பார்த்ததில்லை என்று சொல்லாதீர்கள். உங்கள் கஷ்டத்தில் உதவும் கருணை உள்ளம் கொண்ட அனைவரும் கடவுளே. பேசி சாதிப்பதை விட அமைதியாக இருந்து சாதியுங்கள். உங்கள் அமைதி யாரையும் உங்கள் அருகில் வர பயமுறுத்தும். வன்முறையை கண்டு அமைதியாக இருப்பதும் ஒரு வகை வன்முறையே. உன் வாழ்வில் உண்மையும் அன்பும் நிறைந்திருந்தால் உன் வாழ்வில் எப்பொழுதும் மகிழ்ச்சி இருக்கும். மனதில் துன்பத்திற்கு அடிப்படை காரணம் தேவையற்ற ஆசைகளும் தேவையற்ற கற்பனைகளும் தான். நம்மை சுற்றி நடக்கும் எந்த ஒரு செயலையும் நீ எளிதில் எண்ணி விடாதே. காரணம் இல்லாமல் காகமும் கரையாது. கடும் கோபத்திலும் அடுத்தவரை காயப்படுத்தக்கூடாது என்ற எண்ணம் இருந்தால் நீங்களும் கடவுளே. நீ செய்த செயல்கள் அனைத்தும் நிழல் போல உன்னை தொடர்ந்து கொண்டிருக்கும். அது நல்லதாக இருந்தாலும் சரி, கெட்டதாக இருந்தாலும் சரி. உன் மீது அன்பு குறைந்து விட்டால் அடுத்தவரது பார்வைகள் முழுவதும் உன் குறைகளையே தேடி அலையும். இங்கு எதுவுமே நிரந்தரம் இல்லை, நினைவுகள் என்ற ஒன்றை தவிர. தனிமை வேதனை என்று எண்ணி விடாதே. சாதனை செய்யும் சிந்தனையை அது உனக்கு தரும். உறவுக்கு நீ செய்வது உதவியாகும், அது தானமாகாது. ஊருக்கு செய்வதே தானமாகும். விட்டுவிடு, அது மகிழ்ச்சிக்கான திறவுகோல். எங்கே கேள்விகள் இல்லையோ அங்கே பதிலும் இல்லை. அன்பால் யானையை கூட அடக்கிவிட முடியும். அதிகாரத்தால் ஒரு எருமையை கூட பணிய வைக்க முடியாது. உன் எண்ணங்கள் எது என்பதை ஒருபோதும் உலகிற்கு தெரியப்படுத்தாதே. ஏனென்றால் இங்கு உன்னை வாழ்த்த நினைப்பவரை விட வெல்ல நினைப்பவரே அதிகம். உயிர் மீது இருக்கும் நம்பிக்கையே உறங்கிய உடலை எழுப்புகிறது. சாத்தியமான அனைத்தின் மீதும் நீ நம்பிக்கை வை, நடக்கும். விருப்பு வெறுப்பு அற்றவனின் மனதில் அமைதி எப்பொழுதும் நிறைந்திருக்கும். எதையும் நீ தேடி போகாதே. தகுதி இருந்தால் அது உன்னை தேடி வரும். குழப்பிக்கொண்டே இருந்தால் விதி உன் வாழ்க்கையை புரட்டி போட்டுக்கொண்டேதான் இருக்கும். அதனால் அமைதியாக இரு. விதியும் வெறுத்து விலகி போகும். அவமானமும் அனுபவமும் தான் வாழ்க்கையில் மிகச்சிறந்த ஆசான். அவை கற்றுக் கொடுக்கும் போதனையை எந்த விளைவு என்ன புத்தகமும் கற்றுக் கொடுக்காது. அன்பு ஒன்றே அழகு பார்ப்பது இல்லை, அனைத்தையும் அழகாக்கி பார்க்கிறது. உங்களை ஏமாற்றுபவர்களிடமிருந்து, மதிக்காதவர்களிடத்திலிருந்து, உபயோகப்படுத்துவதிலிருந்து, விமர்சிப்பவர்கள் இடமிருந்து, தாழ்த்தி பேசுபவர்களிடமிருந்து விலகி இருங்கள். யார் மீதும் நாம் வெறுப்பை காட்டி எதுவும் இங்கு மாறிவிடப் போவது இல்லை. அமைதியாக கடந்து போகும். நடப்பது நடக்கட்டும். இருப்பவன் கொடுத்து வாழ வேண்டும், இல்லாதவனே கெடுத்து வாழக்கூடாது. பழகும் எல்லோர் மீதும் பரிதாபப்படுவதும் ஒரு விதமான பலவீனமே. போலிகள் யார் என்று உனக்கு தெரியாமலே போய்விடும். இந்த உலகில் நமக்கென யார் இருக்கிறார்கள் என்று யோசிப்பதை விட நம்மை நம்பி யார் இருக்கிறார்கள் என்று யோசிக்க வேண்டும். வாழ்க்கையே மாறும். எதுவும் நிரந்தரம் இல்லாத இந்த உலகில் உங்கள் கவலைகள் மட்டும் எப்படி நிரந்தரமாக இருக்க முடியும்? ஒரு தீபத்திலிருந்து 1000 தீபங்கள் ஏற்றலாம், அதன் ஒளி குறையாது. அன்பை பிறருடன் பகிராத நாள் அது என்றும் குறைவதில்லை. தன்னைத்தானே சரி செய்து கொள்ள முயலுங்கள். அதைவிட சிறந்த மாற்றம் வேறொன்றும் இல்லை. நீங்கள் தேடும்போது நான் கிடைக்கவில்லை என்றால் நான் இருக்கும்போது நீங்கள் என்னை கண்டுகொள்ளவில்லை என்று அர்த்தம். யாரையும் காயப்படுத்தாமல் யாரிடமும் காயப்படாமல் இருக்க வேண்டும் என்றால் தனிமையே சிறந்தது. உன் சொற்களை கேட்டு சிலருடைய உள்ளம் வேதனை அடைகிறது என்றால் அமைதியாக இருக்க பழகு. நம் வாழ்க்கைக்கு அதுவே அழகு. பிறர் நன்றாக இருக்க வேண்டும், நன்றாக வாழ வேண்டும் என்று நினைப்பது கூட ஒரு வகையில் உதவிதான். அளவுக்கு மீறி ஆடுபவர்களை காலம் உரிய நேரத்தில் கட்டாயம் திருத்தும். வாழ்க்கை என்னவென்று வழிகளால் உணர்த்தும். எத்தனை நல்ல மனிதர்களால் நடித்தாலும் அவர்களின் உண்மை இயல்பை காலம் நமக்கு காட்டி கொடுத்துவிடும். தவறு செய்பவர்களை திருத்தி விடலாம், ஆனால் அதை நியாயப்படுத்துபவர்களை திருத்த முடியாது. எல்லோரும் கைவிட்ட நேரத்தில் உங்களோடு நின்றவர்களை உயிர் உள்ளவரை மறவாதீர்கள். ஏனெனில் அவர்கள்தான் உண்மையானவர்கள். நடப்பதெல்லாம் நன்மைக்கே என்று வாழ்ந்து பார். ஆறுதல் சொல்ல ஆளே தேவையில்லை. வாழ்க்கை பாடங்கள் யாரும் தேடிப்போய் கற்றுக்கொள்ள தேவையில்லை. நம்மை சுற்றியுள்ளவர்களே கற்றுக் கொடுத்து விடுவார்கள். வழிதான் சற்று அதிகமாக இருக்கும். வாழ்க்கையில் நமக்கான நேரம் ஒரு நாள் வரும். அதுவரை சிலவற்றை பொறுத்து கொண்டு ஓடிக்கொண்டே இரு. பசித்த போது கிடைக்காத உணவும் பதறிய போது உதவாத உறவும் தேவையில்லை. வாழ்க்கையில் நம்பிக்கை துரோகம் செய்தவரை மன்னிப்பது கூடாது, மறக்கவும் கூடாது. எது வந்தாலும் ஏற்றுக்கொள், எது போனாலும் விட்டுவிடு. ஏனெனில் இந்த உலகில் எதுவும் நிரந்தரம் இல்லை. படைப்பு கற்று தருவதை விட சில உறவுகளின் நடிப்பு சிறப்பாக கற்றுக் கொடுக்கிறது வாழ்க்கையை. எல்லாம் சரியாகிவிடும் என்பது நம்பிக்கை. எல்லாம் சரி செய்துவிடலாம் என்பது தன்னம்பிக்கை. எல்லாம் சரி செய்துதான் ஆக வேண்டும் என்பதுதான் வாழ்க்கை. எல்லோருடைய வேஷமும் ஒரு நாள் கலையும். அப்போது சிறப்பான செய்கைகள் நம் கண்முன்னே தெரியும். காத்திரு. உங்களை நேரடியாக எதிர்க்க தைரியம் இல்லாதவர்கள் பயன்படுத்தும் ஒரே ஆயுதம் உங்களை பற்றி பொய் வதந்திகள். வாழ்க்கை ஒரு நிமிடத்தில் மாறுமா என்று தெரியவில்லை. ஆனால் ஒரு நிமிடத்தில் எடுத்த முடிவுதான் வாழ்க்கையை மாற்றிவிடும். அலட்சியப்படுத்தும் இடத்தில் அன்புக்காக ஏங்கி அவமானப்பட்டு நிற்காதே. அன்பு பெரியது என்றால் தன்மானம் அதைவிட பெரியது. காலம் போடும் கணக்கை இறைவனை தவிர யாராலும் மாற்ற முடியாது. அதனால் நல்லதே நினை, நல்லதே செய், மற்றதை இறைவன் பார்த்து கொள்வார். உங்கள் வெற்றி தோல்வியை முடிவு செய்வது குரு பெயர்ச்சியோ சனி பெயர்ச்சியோ அல்ல, உங்கள் முயற்சியும் பயிற்சியும் தான். அழும் பெண்களை கோழை என்று சொல்லாதீர்கள். அழ வைத்தவர்கள் துரோகிகள் என தெரிந்து கொள்ள வேண்டும். உன்னை தள்ளிவிட 1000 கைகள் வரும், ஆனால் உன்னை தாங்கி பிடித்து கொள்ள ஒரே ஒரு கைதான் வரும். அது உன் தன்னம்பிக்கை மட்டுமே.
பிறருக்கு கொடுக்கும் நிலை உன்னிடம் இல்லை என்றாலும் பிறரை கெடுக்கும் எண்ணம் ஒருபோதும் உனக்கு இருக்கக்கூடாது. நல்ல குணம் கொண்ட ஒருவன் யாரையும் தரம் தாழ்த்தி விமர்சிப்பது இல்லை. அதுபோல தரம் கெட்ட ஒருவனது கண்ணுக்கு யாரும் நல்லவராக தெரிவதே இல்லை. எல்லா இடங்களிலும் நேர்மையாக இருப்பவன் பணத்தை விட பகையை வேகமாக சம்பாதிக்கிறான். அடுத்தவன் ஆயிரம் சொல்லுவான், அது அவனுக்கு பொழுதுபோக்கு. ஆனால் நீ எடுக்கும் ஒவ்வொரு முடிவும் உன்னுடையதாக இருக்க வேண்டும். உன்னுடைய கனவு வேறு ஏதாவது இருக்கும்போது உனது உழைப்பு கனவை விட பெரியதாக இருக்க வேண்டும். மகிழ்ச்சியை விட மறதிதான் தேவைப்படுகிறது நிம்மதியாக வாழ்வதற்கு. இன்று நாம் கடந்து செல்லும் கடினமான பாதை நாளை நாம் பெறப்போகும் வலுவான வெற்றியின் ஆரம்பம். சண்டை போட்டுவிட்டு மறுநாள் எதுவும் நடக்காதது போல் பேசும் அன்பு கிடைத்தால் வாழ்க்கை சொர்க்கமே. மற்றவர்களை பாவம் என்று நினைப்பவர் நிலைதான் பாவமாக மாறிவிடுகிறது. கடற்கரை அருகில் இருந்தாலும் வறண்ட நாவிற்கு கடல் நீர் உதவாது. சில உறவுகளும் அப்படித்தான். பொறுமை ஒருபோதும் தோற்பது இல்லை. பொறாமை ஒருபோதும் ஜெயிப்பது இல்லை. உங்களை கோபப்படுத்த எந்த ஒரு நபரும் உங்கள் எஜமானராக மாறுகிறார். நீங்கள் அனுமதித்தால் மட்டுமே அவர் உங்களை கோபப்படுத்த முடியும். கோபத்தில் தொடங்கப்படும் எதுவும் அவமானத்தில் முடிகிறது. பயம் என்பது ரெண்டு பக்கத்திற்கான பாதையாகும். பயம் கோபத்திற்கு வழிவகுக்கிறது. கோபம் வெறுப்புக்கு வழிவகுக்கிறது. வெறுப்பு துன்பத்திற்கு வழிவகுக்கிறது. உங்களை கோபப்பட வைப்பவர் உங்களை வெல்வார். கோபம் ஒரு தற்காலிக பைத்தியக்காரத்தனம். எனவே உங்கள் உணர்ச்சிகளை கட்டுப்படுத்துங்கள், அல்லது உங்களை அது கட்டுப்படுத்தும். கோபம் ஒரு மிகப்பெரிய சக்தி. உங்களால் அதை கட்டுப்படுத்த முடிந்தால் இந்த முழு உலகை தகர்க்கக்கூடிய சக்தியாக அதை மாற்றலாம். ஒரு சிறந்த போராளி ஒருபோதும் கோபப்படுவதே இல்லை. உங்கள் குழந்தைகளுக்கு ஒருபோதும் கோபப்பட வேண்டாம் என்று கற்பிக்காதீர்கள். எப்படி கோபப்பட வேண்டும் என்பதை அவர்களுக்கு கற்றுக் கொடுங்கள். ஒரே நேரத்தில் கோபப்படுவதும் சிரிப்பதும் உங்களால் சாத்தியமற்றது. கோபமும் சிரிப்பும் ஒன்றுக்கொன்று வேறுபட்டது. மேலும் இரண்டில் ஒன்றை தேர்வு செய்யும் அதிகாரம் உங்களுக்கு உள்ளது. கோபத்திற்கு சிறந்த நிவாரணி தாமதித்தலாகும். உள்ளத்தில் கோபம் இருந்தால் மட்டுமே வெளியில் எதிரி இருக்க முடியும். கோபம் முட்டாள்களின் நெஞ்சில் மட்டுமே குடியிருக்கிறது. சரியான இடத்தில், சரியான நபருக்கு எதிராக, சரியான விதத்தில், சரியான நேரத்தில், சரியான கால அளவில் கோபப்படும் மனிதனை நாம் போற்றுகின்றோம். கோபம் அகிம்சையின் எதிரி அகங்காரம். நீங்கள் அனுமதிக்காதவரை உங்களை யாரும் பொறாமைப்படவோ, கோபப்படவோ, பழிவாங்கவோ அல்லது பேராசைப்படவோ வைக்க முடியாது. உண்மையை பேசுங்கள். உங்களால் முடிந்ததை கொடுங்கள். ஒருபோதும் கோபப்படாதீர்கள். இந்த மூன்று படைகளும் உங்களை இறைவனை நோக்கி வழிநடத்தும். ஒரு மனிதனின் மேன்மையை எது அவனை கோபப்படுத்துகிறது என்பதை வைத்து கூற முடியும். பெரும் கோபமும் வன்முறையும் ஒருபோதும் ஒரு தேசத்தை உருவாக்காது. யார் வேண்டுமானாலும் கோபப்படலாம். ஆனால் சரியான நபருடன், சரியான அளவில், சரியான நேரத்தில், சரியான நோக்கத்திற்காக சரியான முறையில் கோபப்படும் ஆற்றல் அனைவருக்கும் இல்லை. நீங்கள் சரியாக இருக்கும்போது நீங்கள் கோபப்பட வேண்டிய அவசியமே இல்லை. நீங்கள் தவறாக இருக்கும்போது உங்களுக்கு கோபப்பட உரிமை இல்லை. நம்மை கோபப்படுத்தும் அல்லது எரிச்சலூட்டும் விஷயங்களை விட நமது கோபம் எரிச்சலும் நமக்கு அதிக தீங்கு விளைவிக்கும். ஒரு கணத்தால் ஒரு நாளை மாற்ற முடியும். ஒரு நாளால் ஒரு வாழ்க்கையை மாற்ற முடியும். ஒரு வாழ்க்கையால் இந்த உலகையே மாற்ற முடியும். நன்றி, வணக்கம்.
நண்பர்களே வணக்கம். நான் RS ராஜா. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ மட்டும் இல்லாமல் இதை போன்ற நிறைய திரைக்கலைஞர்களுடைய வரலாறு நான் அதில் பதிவு பண்ணியிருக்கேன். சினிமா மட்டுமே இல்லாமல் இந்த சமூகத்திற்காக உழைத்த மாபெரும் தலைவருடைய வரலாறும், எந்த மாதிரியான மனிதர்களை இந்த சமூகத்திற்கு நம்ம காட்டணும், யாரை ரோல் மாடலாக நம்ம வச்சுக்கணும் அப்படிங்கிற மாதிரியான ரொம்ப பெரிய அளவில் பிரபலமாகாத நல்ல மனிதர்களை பற்றியான அவங்க வாழ்க்கை வரலாறுகளையும் இதில் நிறைய பதிவு பண்ணியிருக்கேன். அது மட்டும் இல்லாமல் நிறைய நல்ல புத்தகங்களை ரிவ்யூ பண்ணியிருக்கிறேன். நல்ல கதைகளை உங்களுக்காக நான் சொல்லியிருக்கிறேன். இது எல்லாமே இந்த RS Raja Talkies YouTube சேனலோட பிளேலிஸ்ட்டில் இருக்குது. இவை எல்லாமே உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். உங்கள் ரசனைக்கு தகுந்த மாதிரியான விஷயங்களை இந்த பிளேலிஸ்ட்லேருந்து நீங்கள் செலக்ட் செய்து பார்த்து கொள்ளலாம். இது கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். அப்படி பிடித்திருக்குமானால் இதை கண்டிப்பாக இந்த சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. மட்டும் இல்லாமல் உங்கள் நண்பர்களுக்கும் இதை ஷேர் செய்யுங்க. மறக்காமல் லைக் பண்ணுங்கள். எந்த நிறை குறை இருந்தாலும், வேறு ஏதாவது பற்றி நான் வீடியோ போடணும் அப்படின்னாலும் அது சம்மந்தப்பட்ட விஷயங்களையும் நீங்கள் கமெண்ட்டில் பதிவு பண்ணலாம். நன்றி, வணக்கம்.